அனைவருக்கும் வணக்கம். இன்றைய ராசி பலனை பார்க்கலாமா? மேஷ ராசிக்காரங்க கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி போங்க. எதுவா இருந்தாலும் கொஞ்சம் யோசிச்சு நிதானமா பகுத்தறிஞ்சு செயல்படுங்க. அன்எக்ஸ்பெக்டடான செலவு வரும். சீக்ரெட் ஒர்க்குக்கெல்லாம் நல்லா இருக்கும் இன்னைக்கு நாள். சண்டை ஏதாவது இருந்துச்சுன்னா, ஏதாவது ஒரு பகைமை இருந்துச்சுன்னா அது கொஞ்சம் லைட்டா விலகும். அதிர்ஷ்டமான திசைன்னு பார்த்தீங்கன்னா மேற்கு திசை. அதிர்ஷ்டமான எண் எட்டு. உங்களுக்கு இன்னைக்கு ஃபேவரபிளான கலர் கோல்டன் கலர். கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி போங்க, பொறுமையா இருங்க, கண்டிப்பா நெருக்கம் கூடும். அடுத்தது நம்ம பார்க்க போறது ரிஷபராசி. ரிஷபராசிக்காரங்களுக்கு குழந்தைங்களால சந்தோஷம் வரும். ஹையர் ஆஃபீஸரோட நட்பு கிடைக்கும், பாராட்டு கிடைக்கும், உங்களுடைய சேமிப்பு நல்லா இருக்கும், வெற்றி கிடைக்கும். இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்டமான திசை தெற்கு, அதிர்ஷ்டமான எண் ஏழு மற்றும் அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள். ஸோ மகிழ்ச்சியா இருங்க, சேமிப்பு கண்டிப்பா உயரும். அடுத்ததா நம்ம பார்க்க போறது மிதுன ராசி. மிதுன ராசிக்கு டிரான்ஸ்ஃபர் பத்தின சிந்தனை இருக்கும். ஏதாவது ஒரு பயணம் பண்ணலாம் அப்படிங்கிற சிந்தனையும் இருக்கும். மருத்துவ திறமை இருக்கும், நல்ல லாபம் கிடைக்கும். உங்களுடைய கூட இருக்கவங்க நல்ல ஒத்துழைப்பு இருக்கும். உங்களுக்கு ஒரு முன்னேற்றம் கண்டிப்பா கிடைக்கும். மொத்தத்துல இன்னைக்கு நன்மையான நாள். உங்களுக்கு அதிர்ஷ்டமான திசை தென்மேற்கு, அதிர்ஷ்டமான எண் எட்டு, அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை. அடுத்ததான் நம்ம பார்க்க போறது கடகராசி. கடகராசிக்காரங்களுடைய ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் சண்டை கொஞ்சம் குறையும். கூடிய சீக்கிரமே ஹாப்பியான நியூஸ் கிடைக்கும். உங்களுக்கு ஏதாவது இன்னைக்கு ஒரு சந்தோஷம், மனம் சந்தோஷம் கொடுக்கக்கூடிய ஒரு நியூஸ் கிடைக்கலாம். உங்களுக்கு இன்னைக்கு என்டர்டைன்மெண்ட் மோட் இருக்கும். அதாவது நீங்க ஏதாவது ஒரு சினிமாக்கு போகலாம். ஏன் இப்போ ரீசெண்டாக ரிலீஸ் ஆயிருக்க கோட் மூவிக்கு கூட போறதுக்கான டிக்கெட் நீங்க புக் பண்ணி வச்சிருந்திருக்கலாம். இல்லைன்னா புக் பண்ண போகலாம். எது வேணாலும் நடக்கலாம். அடுத்தது உங்களுக்கு இன்னைக்கு ஏதாவது ஒரு நீண்ட நாள் ஆசை நிறைவேறலாம். ஏதாவது ஒரு வருத்தம் இருந்துச்சுன்னா அதெல்லாம் நீங்கிறோம். நல்ல ஆர்வம் இருக்கும். உங்களுக்கு இன்னைக்கு அதிர்ஷ்டமான திசை வடக்கு, அதிர்ஷ்டமான எண் நான்கு மற்றும் அதிர்ஷ்டமான நிறம் கோல்டன் கலர். நம்ம அடுத்ததா பார்க்க போறது சிம்ம ராசி. சிம்ம ராசிக்காரங்களுக்கு கண்டிப்பா குழப்பம் இருக்கும். புதிய உணவுகளை வேண்டான்னு சொல்லிடுங்க. அது உங்களுக்கு ஃபுட் பாய்சன் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அதனால வெளியில சாப்பிட்றதையும் அவாய்ட் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் வளைஞ்சு கொடுத்து போங்க. எதுனாலும் அட்ஜஸ்ட்மெண்ட் தானே. அட்ஜஸ்ட்மெண்ட் ரொம்ப முக்கியம், பொறுமை ரொம்ப முக்கியம். வீண் விவாதத்தை முடிஞ்ச அளவுக்கு தவிர்க்கிறதுக்கு பாருங்க. உங்களுக்கு அதிர்ஷ்டமான திசை மேற்கு, அதிர்ஷ்டமான எண் எட்டு, அதிர்ஷ்டமான நிறம் நீலம். அடுத்ததை நம்ம பார்க்க போறது கன்னிராசி. கன்னிராசிக்காரங்களுக்கு சுபகாரிய பேச்சுவார்த்தைகள் நடைபெறும்.
அண்டர்ஸ்டாண்டிங்கான ஃப்ரெண்ட்ஸ் கிடைப்பாங்க. முன்னேற்றம் இருக்கும், புது நட்பு கிடைக்கும், மதிப்பு மரியாதை எல்லாமே கூடும், சாதகம், ஒத்துழைப்பு இது எல்லாமே கிடைக்கும், நல்ல பாராட்டு கிடைக்கும். ஸோ மொத்தத்துல உங்களுக்கு இன்னைக்கு ரொம்ப நல்ல நாள். உங்களுக்கு அதிர்ஷ்டமான திசை வடமேற்கு, அதிர்ஷ்டமான எண் நான்கு, அதிர்ஷ்டமான நிறம் லைட் ரோஸ். உங்களுக்கு கன்னிராசிக்காரங்களுக்கு பொதுவா இன்னைக்கு கொஞ்சம் புரிதல் தேவை, புது அறிமுகம் ஏதாவது கிடைக்கலாம். அடுத்ததான் நம்ம பார்க்க போறது துலா ராசி. துலா ராசிக்காரங்களுக்கு ஹார்ட் ஒர்க்கு கூட அசால்ட்டா பண்ணிடுவீங்க. ஹார்ட் ஒர்க்கு கூட சாஃப்ட் ஒர்க்கா நீங்க மாத்தி பண்ணக்கூடிய அளவுக்கு உங்களுடைய டேலண்ட் இன்னைக்கு நல்லாவே வெளிப்படும். வித்தியாசமான சிந்தனைகள் மேலோங்கும். உங்களுக்கு கடன் கிடைக்கும், அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணவும் கொஞ்சம் பயணம் இதெல்லாம் இருக்கும். அட்வைஸ் சொன்னாங்கன்னா கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி ஏத்துக்கோங்க. அட்வைஸ் பண்றாங்கன்னு சொல்லிட்டு ஓடிடாதீங்க. மேக்சிமம் உங்களுக்கு இன்னைக்கு அதிர்ஷ்டமான திசை பார்த்தீங்கன்னா தென்மேற்கு, அதிர்ஷ்டமான எண் எட்டு மற்றும் அதிர்ஷ்டமான நிறம் எல்லோ. அண்ட் then நம்ம இப்ப பார்க்க போறது அடுத்தது விருச்சிக ராசி. விருச்சிக ராசிக்கு பொறுமை ரொம்ப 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 முக்கியம். உங்களுக்கு திடீர் பயணம் ஏற்படலாம், அறிவுத்திறமை வெளிப்படும். உங்களுக்கு அதிர்ஷ்டமான நாள் தான் இன்னைக்கு. ஸோ உங்களை பத்தி மே மேலும் சொல்றதுக்கு எதுவும் பெருசா இல்லை. ஸோ நல்லா பொறுமையா இருங்க, திடீர் பயணத்துக்கு தயாராகவும் இருங்க. உங்களுக்கு இன்னைக்கு அதிர்ஷ்டமான திசை தெற்கு, அதிர்ஷ்டமான எண் ஆறு, அதிர்ஷ்டமான நிறம் பச்சை. தனுசு ராசிக்காரங்களுக்கு ஆன்மீகத்துல இருக்கக்கூடிய பெரியோர்களுடைய ஆசி அறிமுகம் கிடைக்கலாம். சமூக பணியில நல்ல செல்வாக்கு கிடைக்கும். உங்களுக்கு ஏதாவது ஒரு வழக்கு இருந்துச்சுனாலோ, ஏதாவது ஒரு கம்ப்ளைண்ட்ஸ் குறைகள் இருந்துச்சுனாலோ, எதை நீங்க பத்தி பேசினாலோ அது உங்களுக்கு சாதகமா தான் முடியும். நீண்ட தூர பயணம் செய்யறதுக்கான வாய்ப்பு இருக்கும். வீடு மனை வாங்கணும்ன்ற எண்ணம் இருக்கும். சந்தோஷமான நாள். ஸோ சந்தோஷமா ஹாப்பியா லீட் பண்ணுங்க. உங்களுக்கு அதிர்ஷ்டமான திசை தென்மேற்கு, அதிர்ஷ்டமான எண் ஏழு மற்றும் அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள். அடுத்ததான் நம்ம பார்க்க போறது மகர ராசி. மகர ராசிக்காரங்களுக்கு கல்வியில முன்னேற்றம் இருக்கும், வழக்குகள் சாதகமா இருக்கும். உங்களுக்கு இன்னைக்கு புதுசா ஏதாவது ட்ரெஸ் எடுக்கணும் அப்படிங்கிற ஐடியா வரலாம். ஒரு ஷாப்பிங் போகலாம் நீங்க. உங்களுக்கு ஏதாவது ஒரு நிலுவையில இருந்தக்கூடிய வரவுகள் உங்களுக்கு கிடைக்கும். ஆபீஸ்ல கொஞ்சம் கொஞ்சம் ப்ராப்ளம்ஸ் எல்லாம் குறையும். உங்க மேல உங்க ஒய்ஃப்க்கோ உங்களுடைய வாழ்க்கை துணைவருக்கோ பாசம் கூடும். மற்ற நபர்களிடமிருந்தும், அதாவது பெற்றோர்களிடமோ சகோதர பாசமோ எல்லாரிடமிருந்தும் உங்களுக்கு பாசம் நிறையவே கிடைக்கும். இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்டமான திசை வடக்கு, அதிர்ஷ்டமான எண் நான்கு மற்றும் அதிர்ஷ்டமான நிறம் கோல்டன் கலர்.
அடுத்தது நம்ம பார்க்க போறது கும்பராசி. கும்பராசி நிறையவே அடிபட்டுட்டீங்க. ஸோ உங்களை பத்தி நம்ம ஒரு பெரிய இதுவா சொல்றதுக்கு எதுவும் இல்லை. இருந்தாலும் நம்மளுடைய அன்றாட வாழ்க்கையில ஒரு சின்ன சின்ன மாற்றங்கள் வரும் இல்லையா? ஸோ கும்பராசிக்காரங்களுக்கு குழப்பம் இருக்கும். பெரியவங்களோட ஆலோசனையை கேட்டு நடந்துக்கோங்க. அன்பு நிறைந்த நாள். ஸோ ஆரோக்கியத்துல கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. முன்னேற்றங்கள் கண்டிப்பா வரும். ஸோ அதனால எதை பத்தியும் கவலைப்படாம அடுத்தது என்ன நடக்குதோ அதுக்கேற்ற மாதிரி போயிட்டே இருங்க. தடைப்பட்ட வரவுகள் வரலாம். பிறமொழி மக்களுடைய அறிமுகம் கிடைக்கலாம். உங்களுக்கு அதிர்ஷ்டமான திசை மேற்கு, அதிர்ஷ்டமான எண் அஞ்சு மற்றும் அதிர்ஷ்டமான நிறம் ஊதா. அடுத்தது லாஸ்டா நம்ம பார்க்க போறது மீனராசி. மீனராசிக்காரங்களுக்கு உடல் ஆரோக்கியத்துல கவனம் இருக்கணும். புதிய வாய்ப்புகளை சிந்திச்சு ஏத்துக்கலாமான்றது யோசிச்சு முடிவெடுங்க. நண்பர்களுடைய சந்திப்பு கிடைக்கும். எதுக்குன்னாலும் விட்டு கொடுத்து போங்க. தாழ்வு மனப்பான்மை வேண்டாம். உங்களுடைய செயல்பாட்டுல நிறைய சோர்வுகள் இருக்கும். இருந்தாலும் அமைதியோட இருங்க. உங்களுக்கு அதிர்ஷ்டமான திசை தெற்கு, அதிர்ஷ்டமான எண் ஏழு மற்றும் அதிர்ஷ்டமான நிறம் பச்சை. நன்றி, வணக்கம். மீண்டும் நாளைய பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.